ட்ரோன்னா வானத்துல பறக்கும்னு நினைச்ச நமக்கு கடலுக்கடியில ஒரு சுனாமி கொலையாளியே வந்துடுச்சுன்னு சொன்னா நம்ப முடியுமா? ரஷ்ய அதிபர் புடின் ஒரு உலக அதிர்ச்சியை வெளியிட்டிருக்கார். ரஷ்யா இப்போ சாதாரண ஏவுகணைகளை சோதிக்கலங்க, சூப்பர் வெப்பன்னு சொல்லப்படுற ரெண்டு அணு ஆயுதங்களை வெற்றிகரமா சோதிச்சிருக்காங்களாம். உலக நாடுகளே இத கேட்டு உறைஞ்சு போயிருக்கு. அதுல ஒண்ணுதான் poseidon. ஆளில்லா இந்த நீருக்கடி ட்ரோன் கண்ணுக்கே தெரியாம நகர்ந்து போய் ஒரு முழு நகரத்தையே செயற்கை சுனாமி மூலமா அழிக்கிற சக்தி கொண்டதுன்னு புடின் சொல்றார். உலகத்திலேயே இதை இடைமறிக்கவே முடியாதுன்னு அவர் சொல்றது உண்மையிலேயே உலக அமைதிக்கு ஒரு அதிரடி எச்சரிக்கை தான். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை முறிஞ்ச சில நாட்கள்ல இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது இனி ஆயுத போட்டி வேகமெடுக்கும்னு காட்டுது. வரலாற்று பின்னணி. 2015ல இது உண்மையிலேயே இருக்கான்னு நிபுணர்கள் சந்தேகப்பட்டாங்க. ஆனா இப்போ புடினே வெற்றிகரமா சோதிச்சாச்சுன்னு உறுதிப்படுத்திருக்கார். தொழில்நுட்பம். இந்த poseidon சுமார் மணிக்கு 185 கிலோமீட்டர் வேகத்துல போகுமாம். இன்னொரு பக்கம் Burevestnikனு அணுசக்தி திறன் கொண்ட இன்னொரு ஏவுகணையையும் சோதிச்சிருக்காங்க. அச்சுறுத்தல். அதுக்குள்ள இருக்கிற அணு உலை வெறும் வினாடிகள்ல செயல்பட ஆரம்பிச்சிடும்னு சொல்றாங்க. இது ரொம்ப பெரிய டெக்னாலஜி ஷாக். போர்க்காலத்துல ட்ரம்ப் இதை கண்டிச்சாலும் இந்த சூப்பர் வெப்பன்கள் உலக சமாதானத்துக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல். உலக வல்லரசுகளோட ஆயுத பலம் இப்படி உச்சத்துக்கு போகிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த ஆயுத போட்டி நல்லதா கெட்டதா?